ஒரே ஒரு டவுட் தான், அங்க இருந்து சர்வேக்கள் இல்லையோன்னோ? சரி, உண்மையில எனக்கு பாண்டியனை பிடிக்கணும் இப்போதைக்கு, அதனால have to leave. அதனாலதான் கடைசியில ஒரு ஒரு பத்து பதினஞ்சு பேருக்கு அவரோட பயோ முழுக்க காட்ட முடியாம கொஞ்சம் துரிதப்படுத்த வேண்டிய, அதுக்கு நான் மன்னிப்பு கோருகிறேன். ஆஹ் ரெண்டே ரெண்டு விஷயம் மட்டும்தான். Chief election commissioner Gopalaswamy sir இருக்காருன்னு ரொம்ப அழகா சொன்னார். சப்ஜெக்ட் நாலேஜ் வேணும், அது மட்டுமே ஒருத்தோட பர்சனாலிட்டியை வந்து முழுசா கொண்டு வராது, மத்தவாளுக்கு சேவை பண்ணணும், உன்னோட கேரக்டர் டெவலப் பண்ணணும் அப்படின்னு சொன்னார் இல்லையா? அந்த காரியத்தை தான் இங்க அவார்டு வாங்கின அத்தனை பேரும் பண்ணிட்டு இருக்கா. அதனால அவளெல்லாம் அங்கீகரிக்கிறதன் மூலமாக நம்ம வினோத் ராகவேந்தர் தாரா ஃபவுண்டேஷன் மூலமாக ஒரு மிக அற்புதமான நிகழ்ச்சி இது. ஆஹ் கலந்துன்றதன் மூலமாக எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். என்னன்னா, இங்க வந்து ஒவ்வொருத்தரும் தன்னோட ஃபீல்டுல வந்து ஒரு எக்ஸலன்ஸ் காட்டினவா, each and every one of them. அதனால எல்லாருக்கும் ஒரு சொல்ல முடியாத ஹியூமிலிட்டி இருக்கு. உதாரணத்துக்கு இளையராஜாவோட பேரன் இருக்கார் இல்லையா, அவர் கொஞ்சம் பந்தா கர்வமாவே இருக்கலாம் தான் தாத்தாவை பேரை வச்சுட்டே. ஆனா வந்து ஒவ்வொருத்தருக்கும் வந்து காலில் விழுந்து வணங்குறார். சோ அதனால இவெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப மனசுலேன்னு சொல்றேன், எனக்கு இன்னும் ஒரு நாலரை வருஷம் சர்வீஸ் இருக்கு நான் நம்புறேன். அதுக்கு போனா பதவி நிக்கலாம் மிரட மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஆனா இந்த இருக்க போற அந்த நாலரை வருஷம் இருக்கு இல்லையா, அதுல நான் ஒரு எக்ஸலன்ஸ் காட்டணும், சனாதன தர்மத்தை மனசுல வச்சுக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணத்தை, அந்த உத்வேகத்தை இந்த நிகழ்ச்சி எனக்கு கொடுத்திருக்கு. அதற்கு அழைத்தமைக்காக நான் வந்து வினோத்துக்கும் என் கிளாஸ்மேட் சுரேஷ் கடமைப்பட்டிருக்கேன். ஆஹ் நம்ம சிவபுரம் ஆதீனகர்த்தர், நம்ம மன்னார் ஜீயர் சுவாமிகள், அவர் ரெண்டு பேரும் எனக்கு பரிபூரணமா ஆசீர்வாதம் பண்ணியிருக்கா. அதுவே எனக்கு மிகப்பெரிய ஒரு சக்தியும் உத்வேகமும் தரும். அப்படி ரொம்ப நன்றியோட உங்களை அது பண்றேன். Thank you so much.
Share பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை ரிங் பண்ணுங்க.